வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டிடிவி தினகரனுடன் கைகோர்க்கும் எடப்பாடி பழனிசாமி, அமமுகவுக்கு கிரீன் சிக்னலா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான இன்னும் 8 மாதங்களே உள்ள நிலையில்தான் அனைத்து கட்சிகளும் தங்கள் வேலைப்பாடுகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் ஆளும் திமுகவை எதிர்த்து வெற்றி பெற அதிமுக பல்வேறு வியூகங்களையும் வகுத்து வருகிறதா. பாஜகவுடன் கூட்டணி வைத்தது சர்ச்சையான நிலையில்தான் அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து விளக்கமும் அளித்து வருகிறாராம். திமுக எதிர்க்க பலமான கூட்டணி எங்களுடன் சேர வாய்ப்பிருக்குது என்றும் வியூகம் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வகையில்தான் ஏற்கனவே தவெக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி அழைப்பை விடுத்திருந்தாராம். இந்த நிலையில் அதிமுகவில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் அவர் சரி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. தொலைக்காட்சி ஒன்று அவர் அளித்த பிரத்யேக பேட்டியில் அமமுக குறித்து மனம் திறந்துள்ளாராம். அதாவது 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளது. திமுகவின் பலமான கூட்டணி அமைத்து தேர்தலை எதிர்கொள்கிறது அதிமுக பொதுச்செயலர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கடந்த சில வாரங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். பரப்புரையும் ஈடுபட்டு வருகிறாராம். அது மட்டுமன்றி அதில் பரபரப்பான பல கருத்துக்களையும் முன்வைத்து வருகிறார். ஆட்சியில் பங்கு கொடுக்க நாங்கள் என்ன ஏமாளியா என்றும் எங்கள் கூட்டணியில் பெரிய கட்சி இணைய இருக்கிறது என்று எடப்பாடி அவர்கள் கூறிய கருத்துக்களில் அரசியலில் விவாதமாக மாறியுள்ளது. அது மட்டுமன்றி அதில் கூட்டணி குறித்து அவர் மனம் திறந்திருந்தார். தவெகவுடன் தற்போது வரை எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நாங்கள் நடத்தவில்லை. அதே நேரத்தில் திமுக எதிர்க்கட்சி கட்சிகளுக்கு கூட்டணி வைக்க யார் என்று கூறியிருந்தார். திமுகவை எதிர்க்கும் வகையில் தவெக, நாம் தமிழர் கட்சிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக விடுப்புகளை விடுத்திருந்தாராம். மற்றொரு நேர்காணலில் அவர் குறித்து பேசியதாவது, எடப்பாடி பழனிசாமியின் தனியார் தொலைக்காட்சி ஒன்று பேட்டியளித்திருந்தார். அதில் நெறியாளர்கள் அதிமுக தேர்தல் கூட்டணியில் அமமுக இணையுமா என்ற கேள்வி எழுப்பினார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக அதுக்கு காலம் பலம் சொல்லும் என்றும் அவர் பதிலளித்திருந்தார். நெறியாளர்கள் மீண்டும் உங்களுக்கு அதில் ஏதேனும் ஆப்ஷன் இருக்கா என்று கேட்க எடப்பாடி பழனிசாமியோ மீண்டும் காலம் பதில் சொல்லும், நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் என்றே பதில் சொன்னார். அது மட்டுமின்றி அதிமுகவில் பிரிந்த ஓ பன்னீர்செல்வம், சசிகலா, டிடிவி தினகரன் ஆகியோரை மீண்டும் இணைக்க என்றும் குரல் பரவலாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமியோ திட்டவட்டமாக மறுப்புகள் தெரிவித்து வந்தாராம். அதிமுகவில் ஒற்றை தலைவராக தன்னை மட்டுமே அவர் முன்னிலைப்படுத்தி வருகிறார் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் நிறைய கட்சிகள் கூட்டணிக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். அது மட்டுமன்றி மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.